எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam Paar சேனலுக்கு வரவேற்கின்றோம். எண்ணும் எழுத்தும் கற்பிக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களும் வளரறி மதிப்பீடு ஆ என்று சொல்லக்கூடிய formative assessment A அல்லது FAA இந்த அசஸ்மெண்ட்டை தன் வகுப்பில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அசஸ்மெண்ட்டை தேர்வு செய்து அதற்குரிய மதிப்பெண்களை எவ்வாறு TNSED school ஆப்பில் வழங்குவது என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஆசிரியர்களே, உங்களுடைய மொபைலில் TNSED school ஆப்பை டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்கான 8 இலக்க யூசர் ஐடியையும், பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய ஃபோன் நம்பரில் ஃபஸ்ட்டு 4 டிஜிட் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இதை டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுங்க. இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா சேவ் the date, வளரறி மதிப்பீட்டிற்கான கால அட்டவணை, term 3, assessment 2, assessment 3, அதற்கான தேதிகள் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஒரு முறை வெரிஃபை பண்ணிக்கோங்க. இதை பார்த்து முடிச்சோன்னே இந்த பேஜை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க இன்ட்டு மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது எண்ணும் எழுத்தும் அப்படின்ற ஐக்கானை டச் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் first option class room details, அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் first category select class type. நீங்கள் ஒரு வகுப்புக்கு கற்பிக்கிறீங்க அப்படின்னா மோனோகிரேட் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட வகுப்புகள் கற்பிக்கிறீங்க அப்படின்னா மல்டி கிரேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்த கேட்டகரி வந்து செலக்ட் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நீங்கள் எந்த மொழி வாயிலாக கற்பிக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் தமிழ் மீடியத்தில் கற்பிக்கிறேன், அதனால் நான் தமிழை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கடுத்தது செலக்ட் கிளாஸு. நீங்கள் எந்த வகுப்பு கற்பிக்கிறீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அதற்கான செக்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது செலக்ட் சப்ஜெக்ட்ஸு. நீங்கள் தேர்ந்தெடுத்த வகுப்பிற்கு எந்தெந்த பாடங்கள் கற்பிக்கிறீங்க அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் கீழே சேவ் அப்படின்றத கொடுங்க. இப்போ கிளாஸ் ரூம் டீட்டெயில்ஸ் அப்டேட்டட் அப்படின்னு உங்களுக்கு வந்துருச்சு. அடுத்தது ஃபார்மேட்டிவ் அப்படின்றத கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் ஃபார்மேட்டிவ் ஏ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ந்தெடுத்த வகுப்பு அதற்குரிய பாடங்கள் இங்கே உங்களுக்கு காட்டப்படும். இப்போ நான் தமிழுக்கு அசஸ்மெண்ட்டை மேற்கொள்ளணும் அப்படின்றதுனால தமிழ் அப்படின்றத கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா மேலே கிளாஸ் 3 தமிழ் term 3 அப்படின்னு இருக்குது. அது கீழே டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸு, உங்கள் வகுப்பில் மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க அப்படின்றது காட்டப்படும். அது கீழே ஃபுல்லி ரெக்கார்டட், இப்போ யார் யாருக்கெல்லாம் assessment வந்து மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்றத இந்த இடத்துல காட்டப்படும். அது கீழே பார்சலி ரெக்கார்டட், அதாவது பாதி assessment எந்த மாணவர்களெலாம் மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்றது இங்கே காட்டப்படும். அது கீழே not yet recorded, இதுவரையிலும் assessment யார் யாருக்கெல்லாம் மேற்கொள்ளலை அதோட மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை இதில் காட்டப்படும். சரி, அது கீழே பார்த்தீங்கன்னா செலக்ட் செக்ஷன். இப்போ ஒரு வகுப்பு, அந்த வகுப்புக்கான பிரிவு, அந்த செக்ஷன் வந்து எந்த பிரிவுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த அசஸ்மெண்ட்டை மேற்கொள்ளணும் அப்படின்றத நீங்கள் இந்த இடத்துல செலக்ட் பண்ணிக்கணும். டிஃபால்ட்டாகவே ஏ அப்படின்ற செக்ஷன் வந்து செலக்ட் ஆகிருக்கும். இப்போ அடுத்து அது கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய மாணவர்களின் பெயர்கள் வந்து காட்டப்படும். அதுக்கு அடுத்த காலத்தில் வந்து ஸ்டேட்டஸ் அப்படின்ற இடத்துல not recorded அப்படின்னு இருக்கும். அதாவது assessment மேற்கொள்ளலை அப்படின்னா இந்த இடத்துல not recorded அப்படின்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது எடிட் சிம்பிள் இருக்கும். சரி, இப்போ மாணவர்களுக்கு வந்து assessment மேற்கொள்ளணும் அப்படின்னா லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா என்டர் ஆக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் 3 தமிழ், இப்போ மாணவருடைய பெயர் காட்டப்படும். இப்போ இந்த மாணவருக்கு தான் நம்ம அசஸ்மெண்ட்டை மேற்கொள்ளணும். இப்போ இந்த மாணவர் வந்து அன்றைய தினம் வந்து வரலை அப்படின்னா அதற்கான ரீசனை நம்ம செலக்ட் பண்ணணும். அது எப்படி அப்படின்னா ஸ்கிப் டு நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ assessment மேற்கொள்ளும் பொழுது அந்த மாணவர் வரலை அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டுடே அப்படின்றத கிளிக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த மாணவர் வந்து லாங் ஆப்ஷன் அப்படின்னா அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சரி, கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அடுத்து FAA activity ஒவ்வொரு மாணவருக்கும் 2 ஆக்டிவிட்டியை நம்ம வந்து அசஸ் பண்ணணும். இப்போ ஆக்டிவிட்டி 1 இருக்குது. இப்போ இன்னொரு ஆக்டிவிட்டியை நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா கீழே ஆட் ஆக்டிவிட்டி அப்படின்னு ப்ளூ கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆக்டிவிட்டி 2 வந்து ஆட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது முதல் ஆக்டிவிட்டி, அந்த ஆக்டிவிட்டியை assessment மேற்கொள்வதற்கு நோ ஆக்டிவிட்டி அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆக்டிவிட்டி எந்த பாடத்தில் இருக்குது அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுங்க. இப்போ அந்த ஆக்டிவிட்டிக்கான மதிப்பெண்ணை 1லேருந்து 10 கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. இப்போ இந்த ஆக்டிவிட்டி செய்யும் பொழுது டேக் ஃபோட்டோ நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. இப்போ மதிப்பெண்ணை மட்டும் செலக்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கடுத்தது இதே போல் ஆக்டிவிட்டி 2 அந்த assessment மேற்கொள்ளணும் அப்படின்னா நோ ஆக்டிவிட்டி அப்படின்றதில் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டாவது ஆக்டிவிட்டி எந்த பாடத்தில் இருக்குது அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே கொடுங்க. இப்போ அந்த ஆக்டிவிட்டிக்கான மதிப்பெண்ணை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது 2 ஆக்டிவிட்டியும் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க. அதுக்கான மதிப்பெண்ணையும் நீங்கள் பதிவு செஞ்சிட்டீங்க. இறுதியாக சப்மிட் ரெக்கார்ட் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் மாணவர்களுக்கு 2 ஆக்டிவிட்டியை தேர்ந்தெடுத்து அதற்கான மதிப்பெண்களை நீங்கள் பதிவு செஞ்சிட்டீங்க. இதில் ஏதாவது ஆக்டிவிட்டியை மாற்றணும், அதற்கான மதிப்பெண்களை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மேலே இருக்க ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா முதல் மாணவருக்கு ஃபஸ்ட் ஒருத்தனே not recorded அப்படின்னு இருந்துச்சு. இப்போ assessment நம்ம மேற்கொண்டதுக்கு அப்புறம் இந்த இடத்துல ரெக்கார்டட் அப்படின்னு க்ரீன் கலரில் இருக்குது. இதில் நீங்கள் ஏதாவது மாற்றம் செய்யணும் அப்படின்னா பக்கத்தில் எடிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷனில் ஒரு சின்னதாக பென்சில் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆக்டிவிட்டி 1 அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த பாடத்தை நீங்கள் வந்து மாற்றணும்னு நினச்சா நீங்கள் மாற்றிக்கலாம். மதிப்பெண்ணையும் நீங்கள் வந்து மாற்றம் செஞ்சு கொள்ளலாம். இப்போ அதே போல் உங்களுக்கு ஏதேனும் ஆக்டிவிட்டி 1 ஆக்டிவிட்டி 2ல் நீங்கள் மதிப்பெண்ணையோ இல்லை பாடங்களையோ நீங்கள் மாற்றணும் அப்படின்னா மாற்றம் செஞ்சுட்டு கீழே சப்மிட் ரெக்கார்ட் கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்த மாணவருக்கு assessment மேற்கொள்ளணும் அப்படின்னா மேலே இருக்க அந்த அம்புக்குறி சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.
இதில் கீழே பார்த்தீங்கன்னா என்டர் ஆக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டாவது மாணவர் பெயர் இங்கே காட்டப்படும். இதில் ஆக்டிவிட்டி 1 அப்படின்னு இருக்குது. இப்போ ஆக்டிவிட்டி 2 வந்து நான் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஆட் ஆக்டிவிட்டி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஆக்டிவிட்டி உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சு. இப்போ ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி அதற்கான பாடத்தை நான் செலக்ட் பண்ணுவோம். அதில் ஆக்டிவிட்டி 1 நோ ஆக்டிவிட்டி அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பாடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஆக்டிவிட்டியோட மதிப்பெண்ணை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஆக்டிவிட்டி 2 அதில் நோ ஆக்டிவிட்டி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஆக்டிவிட்டிக்கான பாடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துக்கோங்க. இப்போ அந்த ஆக்டிவிட்டிக்கான மதிப்பெண்ணை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு ஆக்டிவிட்டி அந்த ஆக்டிவிட்டியோட பாடங்களை செலக்ட் பண்ணிட்டீங்க. அதற்கான மதிப்புகளையும் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்மிட் ரெக்கார்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஆசிரியர்களே. இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல் உங்கள் வகுப்பில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் கற்பிக்கக்கூடிய அனைத்து பாடங்களுக்கும் FAA ஆக்டிவிட்டியை செய்து முடிச்சிருங்க. ஆசிரியர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.